Hi everyone, welcome to SR Academy. TNTET தேர்வுக்கு தயாராகும் அனைவரும் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். TNTET இது 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற ஒரு கொஷின் பேப்பரில் இருக்கிற கேள்வி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. புக்ஸில் எங்கேயுமே இது மாதிரி கிடையாது. இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் தாத்தா, பாட்டி, பெற்றோர்கள் மற்றும் 3 குழந்தைகள் உள்ளனர். தாத்தா மற்றும் பாட்டியின் சராசரி வயது 65, பெற்றோர்களின் சராசரி வயது 40, 3 குழந்தைகளின் சராசரி வயது 7. அப்படின்னா குடும்பத்தில் உள்ள மொத்த உறுப்பினர்களின் சராசரி வயது என்ன? எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இது 2 பேருக்கு கொடுத்துருக்காங்க, அப்புறம் 2 பேருக்கு கொடுத்துருக்காங்க, அப்புறம் 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். சிலருக்கு ஒரு ஐடியா தோணலாம், என்னென்னா சார் எல்லாத்தையும் கூட்டிடுவோம், அப்புறம் 7ஆல் டிவைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ அப்படிலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், கிராண்ட் ஃபாதர் ஜிஎஃப்னு போடுறேன், ப்ளஸ் கிராண்ட் மதர், இவங்களோட மொத்த வயதை தான் முதல்ல கண்டுபிடிக்கணும். மொத்த வயது அப்படின்றது சராசரி இன்ட்டு எண்ணிக்கை. மொத்தம் is equal to சராசரி இன்ட்டு எண்ணிக்கைன்னு ஃபார்முலா இருக்குது. இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? கிராண்ட்ஃபாதருக்கும் கிராண்ட் மதருக்கும் சராசரி 65, 2 பேருன்றதால 2ஆல் பெருக்கிறேன், அதுதான் எண்ணிக்கை. ரெண்டுத்தையும் பெருக்குனா 130. அடுத்தது ஃபாதர் மதர், இவங்களோட சராசரி வயது 40, மொத்த வயது 40 பெருக்கல் 2 is equal to 80. Sir 3 குழந்தைங்களோட மொத்த வயசு எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு குழந்தையின் சராசரி வயது 7, 3 குழந்தைகளின் சராசரி வயது 7, அதை 3ஆல் பெருக்கினா நமக்கு மொத்த வயது வந்துடும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கூட்டினா இந்த 7 பேரோட மொத்த வயது வந்து விடுகிறது. கூட்டுவோமா? 1 13 மீதி 1 231. இப்போ குடும்பத்தில் இருக்கிற 7 பேரின் சராசரி 230, 7 பேரின் மொத்த வயது 231. ஸோ சராசரி is equal to மொத்தம் பை எண்ணிக்கை. மொத்தம் என்ன? 231 பை எண்ணிக்கை 7 பேர், 7ஆல் டிவைட் பண்ணுறேன். 3 7 21, மீதி 2, 3 7 21. ஸோ 7 பேரின் சராசரி வயது 33. ஆப்ஷன் A3 தான் சரியான விடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.